ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறுக்கி நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழட்டி வச்சிருந்த துணிமணிகளாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துங்க. இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டான கிருஷ்ணானா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணருக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ பூ போடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ் டீச்சிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கழட்டி அடிக்கணும் அந்த நாய. இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறுக்கி நாய், இவனை கடவுள்னு கும்பிடுன்ற.
நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான்
என்னடி இது?
அவன் வந்து சொல்லலாம், ஆபத்து வர இடத்துல எல்லாம் நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம். அநீதி அக்கிரம இடத்துல வந்து நான் மாயோனுடைய வாரிசு, நான் வந்து நிற்பேன்.